சின்னத்திரையை பொறுத்தவரையில் நடிகைகளின் தற்கொலைகள் அதிகரித்து வரும் நிலையில் ஏற்கனவே சீரியல் நடிகை சித்ரா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதேபோல் சில வாரங்களுக்கு முன்பு சிறகடிக்க ஆசை என்ற சீரியலில் நடித்து வந்த ராஜேஸ்வரி குடும்ப பிரச்சனை காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். நடிகை ராஜேஸ்வரி உயிரிழந்து ஓரிரு வாரங்களே ஆன நிலையில் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் கௌரி என்ற சீரியலில் துர்கா மற்றும் கனகா என்று இரட்டை கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவர்தான் நந்தினி. இந்த நிலையில் நந்தினி நேற்று பெங்களூருவில் உள்ள தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. கலைஞர் தொலைக்காட்சியும் நந்தினி உயிரிழந்ததை உறுதி செய்துள்ளது. ஆந்திராவை சேர்ந்த நடிகை நந்தினி தெலுங்கு சீரியல்களில் நடித்திருந்த நிலையில் தமிழில் கௌரி என்ற சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இதற்காக பெங்களூருவில் தங்கியிருந்து ஷூட்டிங்கிற்காக மட்டுமே தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றுள்ளார். கௌரி சீரியலில் நல்ல ஒரு அடையாளத்தை கொடுத்த நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவர் தூக்கிட்டு கொண்ட அறையில் அவர் எழுதிய கடிதத்தை போலீசார் கைப்பற்றினர். அந்த கடிதத்தில் என் பெற்றோர் என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி வந்ததாகவும் இதனால் தான் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் எழுதியிருந்தது. இந்த கடிதம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் சென்னையில் நடந்த படப்பிடிப்பில் நடிகை நந்தினி விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்ளும் காட்சி நடித்ததாக தகவலும் வெளியாகியுள்ளது. இதேபோல் இவர் நிஜத்திலும் தற்கொலை செய்து கொண்டது சின்னத்திரை வட்டாரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.